ஓரின சேர்க்கையாளர்கள் இரு பாலினத்தவர்கள் உறவினால் கடந்த ஆண்டு HIV 2 விழுக்காடு உயர்வு. 2021ஆம் ஆண்டு முதல் மைகாட் தவறாக பயன்படுத்தியது தொடர்பில் 1337 பேர் கைது. 5 சென்ட் நாணயம் விரைவில் பயன்பாட்டில் இருந்து மீட்டுக் கொள்ளப்படும். பிளஸ் நெடுஞ்சாலையில் குடை சாய்ந்த காய்கறி லாரி தீப்பிடித்தது. ஓட்டுநர் உடல் கருகி மரணம். சீனாவில் சரிந்து விழுந்த புதிய பாலம், உயிர் சேதங்கள் பதிவாகவில்லை. MALAYSIA தொடர்ந்து ரொக்கமில்லா பொருளாதாரத்தை நோக்கி செல்வதால் 5 சென்ட் நாணயம் படிப்படியாக ஒழிக்கப்படலாம் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். தற்போது இது பெரும்பாலும் விலை தொகைகளை சுலபமாக சுற்றுப்படுத்த மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக விற்பனை மற்றும் சேவை வரியான SST போன்ற வரிகள் சேர்க்கப்படும் போது மொத்த தொகை 0 முதல் 10 சென்ட் வரை முடியும் நிலைகளில் இது பயன்படுகிறது. இ-வாலெட்ஸ் மற்றும் இணைய பரிவர்த்தனைகளின் வளர்ச்சியால் இந்த சிறிய மதிப்பு நாணயத்திற்கு வேலையில்லாமல் போய்விட்டதாக ஹெல்ப் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் சுங் தீன்ஃபா கூறுகிறார். ஆனால் மின்னியல் கட்டண முறைகளுக்கு எல்லா மலேசியர்களும் இன்னும் பழக்கப்பட்டு விடவில்லை. குறிப்பாக கிராமப்புறங்களில் ரொக்க புழக்கம் இன்னமும் முக்கியமானதாக இருப்பதால் இந்த நாணயத்தை ஒழிப்பது படிப்படியாகவே இருக்க வேண்டும் என்றார் அவர். வணிகர்களும் இதை ஒப்புக்கொள்கிறார்கள். பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் இப்போது ரொக்கமின்றியே கட்டணம் செலுத்துகிறார்கள். எனவே ஒரு கட்டத்தில் இந்த நாணயத்தை ஒழிக்க வேண்டும் என்றே பலர் விரும்புகிறார்கள். ஆனால் கடந்த ஆகஸ்ட் நிலவரப்படி 5.4 பில்லியன் 5 சென்ட் நாணயங்கள் புழக்கத்தில் இருப்பதாக பேங்க் நெகாரா ஆச்சரிய தகவலை கூறுகிறது. என்னதான் டிஜிட்டல் கட்டண முறை பிரபலமடைந்து வந்தாலும் 2023 ஆண்டோடு ஒப்பிடுகையில் சந்தையில் நாணய புழக்கம் 5.5 விழுக்காடு அதிகரித்துள்ளதாக அந்த மத்திய வங்கி கூறிற்று. மைகாட் மற்றும் பிறப்பு பத்திரங்களை தவறாக பயன்படுத்தியதன் தொடர்பில் 2021ஆம் ஆண்டு முதல் இவ்வாண்டு அக்டோபர் 31ஆம் தேதி வரை வெளிநாட்டினர் உட்பட மொத்தம் 1337 பேர் கைது செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். 1990ஆம் ஆண்டின் தேசிய பதிவு விதிமுறைகளின் கீழ் மைக்காட்டை 338 பேர் தவறாக பயன்படுத்தியதாக நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக பதில் அளித்தபோது அவர் இத்தகவலை வெளியிட்டார். இவற்றில் 232 போலி மைக்காட்டுகள் மற்றும் மற்றவர்களின் மைக்காட்டை பயன்படுத்திய 106 சம்பவங்களும் அடங்கும். இந்த குற்றம் புரிந்தவர்களில் 172 பேர் பிலிப்பினோக்கள், 132 பேர் இந்தோனேசியர்கள் மற்றும் 34 பேர் இதர நாடுகளை சேர்ந்த பிரஜைகளாவர். இது தொடர்பான சில வழக்குகள் இன்னும் நடைபெற்று வருவதோடு சிலருக்கு நடப்பு சட்டத்தின் கீழ் தண்டனை விதிக்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டு முதல் தேசிய பதிவு விதிமுறைகளின் கீழ் 843 குற்றச்சாட்டுகள் பதிவாகி இருப்பதையும் சைஃபுடின் சுட்டிக்காட்டினார். பல்வேறு நிறுவனங்களின் ஒத்துழைப்போடு இந்த காலகட்டத்தில் 3418 அமலாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
2024ஆம் ஆண்டில் மொத்தம் 3185 HIV நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இது முந்தைய ஆண்டில் பதிவான 3222 நோயாளிகளுடன் ஒப்பிடும்போது சற்று குறைவாகும். 2002 மற்றும் 2024ஆம் ஆண்டுகளுக்கிடையில் நாட்டில் ஒட்டுமொத்தமாக புதிய HIV தொற்றுகள் 54 விழுக்காடு குறைந்துள்ளதாக சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்தார். ஓரின சேர்க்கை அல்லது இருபாலின உறவுகளினால் 2024ஆம் ஆண்டில் 2037 பேர் HIV நோய் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். 2023ஆம் ஆண்டில் 1995 பேர் இந்நோய்க்குள்ளானதை ஒப்பிடும்போது இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டு 2 விழுக்காடு அதிகரித்துள்ளது என நாடாளுமன்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்ட எழுத்துப்பூர்வ பதிலில் ஜுல்கிஃப்லி கூறினார். LGBTQ தரப்பை சேர்ந்த HIV நோயாளிகளின் எண்ணிக்கை மற்றும் போதைப்பொருள் துஷ்பிரயோகத்தால் பாதிக்கப்பட்ட HIV நோயாளிகளின் எண்ணிக்கை குறித்த அண்மைய மற்றும் இதற்கு முந்தைய ஆண்டின் புள்ளி விவரங்கள் குறித்து பெரிக்காத்தான் நேஷனல் ஜாசின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜுல்கிஃப்லி இஸ்மாயில் வினவிய கேள்விக்கு பதிலளித்த போது ஜுல்கிஃப்லி அமாட் இதனை தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சமூக ஊடகங்களில் பரவி வரும் SPM 2025 தேசிய மற்றும் ஆங்கில வாய்மொழி தேர்வு கேள்விகள் கசிந்தன என்ற தகவல் முற்றிலும் பொய்யானது என்று கல்வி அமைச்சு KPM கூறியுள்ளது. இணையத்தில் பகிரப்பட்டவை உண்மையான தேர்வு கேள்விகள் அல்ல என்றும், மாறாக டாக்குமெண்ட் ஸ்டாண்டர்ட் குரிகுலம் டான் பென்தாக்சிரான் DSKPயில் இடம்பெற்ற பொது தலைப்புகளின் பட்டியல் மட்டுமே என்று அமைச்சின் ஆரம்ப விசாரணையில் தெரியவந்துள்ளது. இத்தலைப்புகள் சில ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இடையே பரிந்துரையாக பகிரப்பட்டவையே தவிர அவை அதிகாரப்பூர்வமான கேள்வி கசிவுகள் அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் அனைத்து தேர்வுத்தாள்களும் கடுமையான பாதுகாப்பு நடைமுறைகளின் கீழ் தயாரிக்கப்படுகின்றன என்றும் அவை அக்தா ரஷ்யா ரஸ்மி 1972 சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுகின்றன என்றும் விளக்கப்படுத்தப்பட்டது. SPM மாணவர்கள் சமூக ஊடகங்களில் பரவும் தவறான தகவல்களால் பாதிக்கப்படாமல் நடைபெற்று வரும் தேர்வில் முழு கவனத்தையும் செலுத்துமாறு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. ஈப்போ அருகே பிளஸ் நெடுஞ்சாலையில் இன்று காலை கொள்கலன் லாரி கவிழ்ந்து தீப்பிடித்ததில் அதன் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி மாண்டார். காய்கறிகளை ஏற்றியிருந்த அந்த குளிர்பதன லாரி அதிகாலை 3 மணிக்கு மேல் சாலையோரமாக குடை சாய்ந்து தீப்பற்றியது. சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்பு படையினர் அதிகாலை 5 மணியளவில் தீயை அணைத்தனர். பிறகு முழுவதுமாக எரிந்து போன 64 வயது ஓட்டுநரின் சடலத்தை மீட்டு விசாரணைக்காக போலீசிடம் ஒப்படைத்தனர். சுமஞ்சே பண்டார் தசை குசுமா தேசிய தொடக்கப்பள்ளிக்கு அருகே உள்ள சாலையில் சுமார் 4 மீட்டர் ஆழத்தில் பாதாள குழி ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த சாலை மூடப்பட்டது. நேற்று காலை அதிகாரிகள் மற்றும் காஜாங் நகராண்மை கழகத்திற்கு தகவல் தெரிவிப்பதற்கு முன்பே இந்த சம்பவம் சாலை பயனர்களால் கவனிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த விவகாரம் குறித்து தங்களுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து போக்குவரத்து பயனர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்த சாலை மூடப்பட்டதாக காஜாங் நகராண்மை கழகத்தின் தொழில்துறை திட்டப்பிரிவு மற்றும் பொது உறவு இயக்குநர் கமருல் இஸ்லான் சுலைமான் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் கழிவுநீர் பயன்பாட்டு குழாய் பாதைக்கு அருகில் குழி ஏற்பட்டிருப்பது விசாரணையின் மூலம் கண்டறியப்பட்டது. மேல் நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த விவகாரம் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு காஜாங் மாவட்ட திட்டமிடல் பிரிவு தகவல் தெரிவித்துள்ளது. பாதாள குழி ஏற்பட்ட இடத்தையும் அதன் உள்ளே தண்ணீர் பாய்வதை காட்டும் 30 வினாடிகளை கொண்ட வீடியோ பதிவு சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது.
போர்டிக்சன் 4வது மைல் கடற்கரையில் உள்ள ஹோட்டலுக்கு அருகே முழு உடையுடன் இறந்த நிலையில் காணப்பட்ட ஆடவரின் உடல் மிதந்த நிலையில் வெள்ளிக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. இரவு மணி 7:55 அளவில் இது குறித்து தகவல் கிடைக்கப்பெற்றதாக போர்டிக்சன் மாவட்ட போலீஸ் தலைவர் மஸ்லான் உடின் தெரிவித்தார். 64 கிலோ எடையுடன் 164 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட அந்த ஆடவர் ஒட்டுப்பற்களை அணிந்திருந்தார். கருப்பு நிற டீ சட்டை, பச்சை நிற அரைக்கால் சிலுவார் அணிந்திருந்த அந்த ஆடவரின் உடலில் அடையாள ஆவணங்கள் எதுவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. மேலும் அவரது உடலில் காயங்கள் மற்றும் குற்றவியல் நடந்ததற்காக அறிகுறியும் காணப்படவில்லை. அவரது இறப்பை திடீர் மரணமாக போலீசார் வகைப்படுத்தியுள்ளனர். உடற்கூறு பரிசோதனைக்காக அந்த சடலம் போர்டிக்சன் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சீனாவின் தென்மேற்கு பகுதியில் இவ்வாண்டு ஆரம்பத்தில் திறக்கப்பட்ட புதிய பாலம் ஒன்று சரிந்து விழுந்ததாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அச்சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என்று கூறப்பட்டது. கடந்த திங்கட்கிழமை மதியம் 758 மீட்டர் நீளமுடைய அப்பாலத்தின் அருகிலுள்ள சாலைகளிலும் மலை சரிவுகளிலும் பிளவுகள் ஏற்பட்டதால் பாலம் உடனடியாக மூடப்பட்டது. நேற்று மலைப்பகுதியின் நிலைமை மேலும் மோசமடைந்து பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் விளைவாக பாலத்தின் அணுகுமுறையும் சாலை பகுதியும் இடிந்து விழுந்தன என்று உள்ளூர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?